வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திமுகவை தீய சக்தின்னு சொல்லி திமுக ஆட்சி காலகட்டத்தில் நடந்த கொடுமைகளை தோலுரிச்சி தொங்க விட்டுருக்காங்க தமிழக பாஜக. அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்து திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் இன்னொரு திமுக எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் மீது ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை வச்சு தரமா பயங்கரமா கலாச்சி தள்ளியிருக்காங்க. அதை மட்டும் இந்த ரெண்டு திமுக எம்பிக்கள் பார்த்தாங்கன்னா உண்மையில சமகாண்டாயிடுவாங்க. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் 2021க்கு அப்புறமா திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல தமிழகத்துல நடந்த சம்பவங்கள், திமுகவுடைய இந்த 3 ஆண்டுகள்ல அவங்களுடைய சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு பட்டியல் ஒண்ணு ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப இது பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். அப்புறம் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் ரொம்ப வருஷமா உருட்டின ஒரு உருட்டை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். தேர்தல் நேரத்துல மட்டும் நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இந்த ஒரு உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தேர்தலை அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா நான் இப்படி எல்லாம் பேசினேன்னா என்ன, நானா இது மாதிரிலாம் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எல்லாருமே தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, சில பேர்ல பல பேர் சொல்லுவாங்க இன்னைக்கு நம்முடைய தமிழ் புத்தாண்டு கிடையாதுன்னு. பட் அதை எதுவுமே நீங்க கண்டுக்காதீங்க, எதுவுமே நீங்க காதுல வாங்காதீங்க. போன வாரம் யுகாதிக்கெல்லாம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்வாரா, தமிழர் திருநாளான இன்று வாழ்த்து சொல்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை தீய சக்தின்னு சொல்லியிருந்தாரு. அவர் தீய சக்தின்னு சொல்றது மட்டும் இல்லாம திமுகவை பவர்க்கே வரவிடாம அவர் தடுத்துட்டு இருந்தாரு. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ எம்ஜிஆர் அவர்களும் இல்ல, அம்மா அவர்களும் இல்ல, அதிமுகவை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றது இபிஎஸ் மற்றும் அவருடைய சகாக்கள் தான். அவங்க திமுகவை என்னன்னு சொல்றாங்க, பங்காளி கட்சின்னு சொல்றாங்க. திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்ன அந்த கட்சியில இருந்து வந்தவங்க திமுகவை பங்காளி கட்சிகள்னு சொல்றாங்க. ஒண்ணு நீ வின் பண்ணு, இல்லைன்னா நான் வின் பண்ற, எக்காரணத்தை கொண்டும் பாஜக மட்டும் வின் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி டேக் டீம் போட்டு இவங்க ரெண்டு பேருமே, இந்த ரெண்டு கட்சிகளுமே பாஜகவுக்கு எதிராக, முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையானது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். யூபில ரெண்டு பரம விரோத கட்சிகள் இருந்தாங்க. அவங்க யோகி அவர்களுக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் நாம அரசியல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பரம விரோதியா இருந்த அந்த ரெண்டு கட்சிகள் ஒன்னா சேர்ந்து யோகி அவர்களுக்கு எதிராக அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தமிழகத்துல இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நடக்கும், கண்டிப்பா நடந்துரும். அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இங்க திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க, எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு பாஜகவுக்கு எதிராக, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இங்க அவங்க அரசியல் பண்ணுவாங்க. இதை நான் மட்டும் கிடையாதுங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது நடக்கதான் போகுது. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு டீலிங்க போட்டுக்கிட்டு பாஜகவுக்கு எதிராக கடுமையான வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த தேர்தல் நேரத்துல தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஒரு வீடியோவை தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல அதை போற தயவு செய்து பாருங்க. தீய சக்தி திமுகவை வேரோடு வீழ்த்த வந்த மக்கள் சக்தியே பாஜக, அணிதிரளோம் வாரீர் ரிஜெக்ட் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகோட அவங்க அந்த ஒரு தேர்தல் விளம்பரத்தை போட்டிருந்தாங்க. தயவு செய்து நீங்களும் இந்த விளம்பரத்தை பாருங்க.
நாட்டு நடப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? விவசாய கட்டணமா பேசிக்கிட்டு BJP உள்ள வரக்கூடாது, அதுதான் முக்கியம். புரியுதா?
யோ ஏன் அப்படி பண்ற? யோ யோ, நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்யா. யோ ஐயோ, நாசமா போனவன நான் இங்க பூவை கட்டி கஷ்டப்பட்டு வாங்குற காசுலாம் இந்த மாதிரி குழியில கொண்டு போய் விடுறியா?
யோசி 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 யோசி.
பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட்டார்.
யோசி யோசி
இறக்கி விடியா, இறக்கி விடு. ஓசியாம இல்ல ஓசி, நானா கேட்ட ஓசி பஸ் வேணும்னு நீயே இலவசம் பண்ணுவ, நீயே ஓசின்னு சொல்லி அசிங்கப்படுத்துவியா?
யோசி யோசி.
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு.
யோசி.
குறைத்திடு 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 குறைத்திடு.
யோசி யோசி.
BJP உள்ள வர்றதுதான் சரி.
தமிழர்களின் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கியவர்களை நிராகரிப்போம். மக்களின் குரல் வெல்ல இனி வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மறக்காம பாஜக ஓட்டு போட்டுருங்க, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. பாஜக உள்ள வரக்கூடாது, பாஜக உள்ள வரவே கூடாது அப்படிங்கிறது திமுகவுடைய ஸ்டாண்டு மட்டும் கிடையாது, அதிமுகவுடைய ஸ்டாண்டும் கூட. அண்ட் ஆல்சோ இந்த திராவிட கட்சிகளுக்கு சொம்படிக்கக்கூடிய, ஜிங்சக் போடக்கூடிய இங்க நிறைய இந்த லெட்டர் பேட் கட்சிகளா இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதை மாதிரி இங்க ஏகப்பட்ட அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் சொல்லி இருக்குங்க. இதுங்களுடைய நோக்கம் என்னன்னா பாஜக உள்ள வந்துடக்கூடாது, பாஜக மட்டும் உள்ள வந்துடுச்சுன்னா நாம பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் நம்மள நிரந்தரமாக மக்கள் புறக்கணிச்சிருவாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் இவங்க பாஜக எதிர்ப்பு அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாஜக உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணமா இவங்க என்னென்னா சொல்றாங்கன்னா, பாஜக ஒரு மதவாத கட்சி, பாஜக ஒரு ஜாதியவாத கட்சி, பாஜக உள்ள வந்துட்டாங்கன்னா இங்க ஹிந்துக்களுடைய டாமினேஷன் தான் அதிகமா இருக்கும், சிறுபான்மையான மக்களை அவங்க இந்த நாட்டை விட்டு துரத்திடுவாங்க, இத மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உருப்படியா ஏதாச்சும் ஆதாரங்களா காட்டுறாங்களா?
கிடையாது. பாஜக உள்ள வரக்கூடாதுன்னு இவங்க சொல்றதுக்கான முக்கியமான காரணமே, பாஜக உள்ள வந்துருச்சுன்னா இவங்க எல்லாருமே உள்ள போயிடுவாங்க, ஐ மீன் சிறைக்குள்ள போயிடுவாங்க. அந்த ஒரு பயத்தினாலதான் இப்படிப்பட்ட ஒரு மாய பிம்பத்தை, மாய தோற்றத்தை இவங்க எல்லாருமே உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. இந்த சாராயம் பற்றி, இந்த ஜாஃபர் சாதிக் பற்றி, அப்புறம் ஓசி பஸ், அரசு ஊழியர்களுடைய போராட்டங்கள், நர்ஸ்களுடைய போராட்டங்கள், ஆசிரியர்களுடைய போராட்டங்கள், மின்சார கட்டண உயர்வு, இது பற்றி மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. பட் இன்னும் ஏகப்பட்ட சம்பவங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. 2021க்கு அப்புறமாவே ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதையும் நாம அடுத்தடுத்து பார்க்கலாம். சோ தயவு செய்து மக்களே, இந்த 2021க்கு அப்புறமா நடந்தது பாத்தீங்களா, இதை மட்டும் நீங்க யோசிக்காதீங்க. அதுக்கும் முன்னாடி திமுக மற்றும் அதிமுக இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல என்னெல்லாம் தமிழகத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. அடுத்து நேத்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன். நம்முடைய திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் இன்னொரு திமுக எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை இவங்க தான் அடுத்த மம்தா, அதாவது மம்தாக்கு அப்புறம் இவங்க தான் ஆக்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த மீட்டிங்ல 2 எம்பிக்கள், 2 அமைச்சர்கள், சென்னையோட மேயர், இவங்க எல்லாருமே அங்க உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க எதை மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்த கலாய்க்கிற மாதிரி தமிழக பாஜக இறங்கி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே தரமான சம்பவம் இது. இதை கொஞ்சம் பாருங்க. கேமராவை பார்த்துட்டா போதும் மொத்த அறிவாலயமும் ஆக்டிங் மோடுக்கு போயிரும் அப்படின்னு போட்டுட்டு இந்த வீடியோவை ஆட் பண்ணிருக்காங்க. தயவுசெய்து நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க.
மேடம், இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. அவன் கைய வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சென்னையின் திமுக வேட்பாளர்கள் 3 பேரும் ஆதரவு திரட்ட சாந்தோம் சர்ச்சில் காத்திருந்த போது தங்களுக்குள் கலகலப்பாக பேசிக் கொண்டனர்.
ரொம்ப குனியாதரா, மூக்கு கீழே வந்துட போகுது.
இது அது இல்ல.
ஐயோ, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. வாயை திறந்துடாத, வாயை திறந்துடாத.
நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
ஆனா ஒண்ணு, நிழல்லையே போ, வெயில்ல மட்டும் போயிடாத. வேறுபட்டு பெயிண்ட் உருகிடுச்சு, உன் குட்டே வெளியாயிடும்.
ஒரே சண்டே தான்,
அது காலத்தின் கட்டாயம். இது ஒரு தப்பா?
எப்படிலாம் வச்சு செய்யறாங்க பாருங்க. ஏதோ மீம் கிரியேட்டர்ஸா தான் இவங்க ஐடி விங்ல வச்சிருக்காங்க போல. அதனால்தான் இறங்கி பங்கமா கலாய்க்கிறாங்க. வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 அமைச்சர்கள் இருப்பாங்க, 2 முக்கியமான தொகுதி எம்பிக்கள் இருப்பாங்க, சென்னையினுடைய மேயர் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கல்ல, சென்னையில வெள்ளம் வந்தது பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல கூட இவங்க எல்லாம் இது மாதிரியான ஒரு மீட்டிங்கை போட்டு இது மாதிரி ரொம்ப சீரியஸா டிஸ்கஷன் பண்ணாங்களான்னா தெரியல. ஆனா தேர்தலுக்காக இந்த ஓட்டு வங்கிக்காக இது மாதிரி எல்லாம் மீட்டிங் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம போற இடத்துல ஃபன் வேற பண்றாங்க. தமிழக மக்களே, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தொகுதி எம்பிக்கள் என்னென்னலாம் உங்க தொகுதிக்கு பண்ணிருக்காங்க, அவங்க வாக்குறுதிகளா கொடுத்த விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்னுத்தையாச்சும் அவங்க நிறைவேற்றிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தயவு செய்து ஓட்டு போடுங்க. சும்மா ஓட்டு போடாதீங்க, சும்மா பண்ண தப்பே திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. உங்களுடைய எம்பிக்கள் உங்ககிட்ட தேர்தல் நேரத்துல சொன்ன விஷயங்களை, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. வீட்டை விட்டு இறங்கி வெளியே வந்து உங்களுடைய சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறமா ஓட்ட போடுங்க. நெக்ஸ்ட், திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல இவங்களுடைய சாதனைகள் இதுதான்னு பட்டியல் போட்டிருக்காங்க. அந்த பட்டியல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்னொன்னா நான் உங்களுக்காக இப்ப படிக்கிறேன். கண்டிப்பா திமுகவுடைய இந்த சாதனைகள்ல பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் எந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத லாஸ்ட்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. திமுகவின் 3 வருட சாதனை பட்டியல்: மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, சாராய வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, போக்குவரத்து அபராத தொகை உயர்வு. 100 ரூபாய் இருந்த ஹெல்மெட் அபராதம் ஸ்டாலின் ஆட்சியில் 1000 கந்து வட்டியை மிஞ்சியது. அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு, திமுக குடும்பங்களின் சொத்து மதிப்பு உயர்வு, போதைப் பொருள் கஞ்சா விற்பனை உயர்வு, ரவுடிகளால் பொதுமக்களின் உயிர் பலி உயர்வு, நில அபகரிப்பு உயர்வு, சாராய விற்பனை உயர்வு, லஞ்சம் ஊழல் உயர்வு, பஸ் கட்டண விலை உயர்வு, பால் விலை உயர்வு, பருப்பு அரிசி விலை உயர்வு, கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, சாலை வரி உயர்வு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இழப்பு உயர்வு, இளம் விதவைகளின் எண்ணிக்கை உயர்வு, சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியிடப்படும் திரைப்படங்களின் எண்ணிக்கை உயர்வு, சன் நெட்வொர்க், கலைஞர் நெட்வொர்க் அனைத்து மொழிகளும் சேனலின் எண்ணிக்கை உயர்வு, திமுக ஆட்சியில் அதிக ஆலயங்கள் இடித்ததின் எண்ணிக்கை உயர்வு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் ரத்து, ஏழை பெண்களின் திருமணத்திற்கு தாலிக்கு தங்கமும் ரூபாய் 50,000 ரொக்கமும் ரத்து, அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி ரத்து, மகளிருக்கான மானிய விலையில் ஸ்கூட்டர் திட்டம் ரத்து, உணவகங்கள் படிப்படியாக மூடப்பட்டு வருகிறது, குடிமராமத்து திட்டம் ரத்து, பசுமை வீடுகள் திட்டம் ரத்து, ஆடு மாடு கோழிகள் வழங்கும் திட்டம் ரத்து, எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், தாமரைக்கு வாக்களிப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க ஆட் பண்ணி இந்த ஒரு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 பாயிண்டை நீங்க ஆட் பண்ணிருக்கலாம். இந்த என்ஐஏ ரைடுகள் அதிகமாயிருக்கு, இடி ரைடுகள் அதிகமாயிருக்கு, அதுல மாட்டினவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிருக்கு, சிறைக்கு சென்றவர்களும் அதிகமாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக இருக்கக்கூடிய இந்த மினிஸ்டர்களுடைய வழக்கு விசாரணைகளும் அதிகமாயிருக்கு, தண்டனை பெற்ற அமைச்சர்களும் நம்மளுடைய திமுக ஆட்சியில இருக்காங்க. இதையும் நீங்க இந்த பட்டியல்ல ஆட் பண்ணிருக்கலாம். ஏனோ தெரியல, அதை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுடைய இந்த 3 வருட சாதனை பட்டியல்ல நான் பாதிக்கப்பட்டது மின்சார கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, அரிசி பருப்பு விலை உயர்வு, இத மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இதே மாதிரி உங்கள நிறைய பேர் நிறைய விஷயங்களை பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக திமுக எம்பி கனிமொழி அவர்கள் உருட்டிய உருட்டுக்கள் இல்ல அவங்க உருட்டின பல வருஷமா உருட்டின ஒரு உருட்டு, ஒரே ஒரு உருட்டு பற்றி மட்டும்தான் பார்க்க போறோம். 2011ல, 2016ல, 2019ல, 2021லன்னு சொல்லி எல்லா தேர்தல் நேரங்களிலுமே இவங்க இந்த உருட்டுகளை உருட்டியிருக்காங்க. தேர்தல் வந்தா மட்டும் இது மாதிரியான உருட்டுகளை உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் இவ்வளவு வருஷம் இந்த உருட்டுகளை நம்பி ஏமாந்து தொடர்ந்து ஓட்டு வேற போட்டிருக்காங்க. எனக்கு புரியல, மக்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா? அது எப்படி இந்த மக்கள் மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போறாங்கன்னா புரிய மாட்டேங்குது. ஏங்க, ஒரு முறை ஏமாறலாம், ரெண்டு முறை ஏமாறலாம், ஒரு மனுஷன் இவ்வளவு வருஷமா அவன் ஏமாறுவான்? இவ்வளவு வருஷம் இந்த மக்கள் ஏமாந்துருக்காங்க இல்லையா, அந்த மக்களுக்கு நாம கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டே கொடுக்கலாம். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஏமாந்துருக்காங்க பாருங்க, அதுக்காகவே அவங்களுக்கு நாம இந்த சர்டிபிகேட் கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் பாருங்க.
தமிழகத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் 36,000 கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், 10 மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் 11, 12 மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும். நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் அந்த ஆலைகளை மூடுவோம்.
ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
போன தேர்தல் அறிக்கையில
இந்த இப்போ சட்டமன்ற
சட்டமன்ற தேர்தலில் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே.
மேடம், நீங்க இதை மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, இதை மாதிரி மது விலக்கெல்லாம் நாங்க கொண்டு வருவோம், திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா முதல் கையெழுத்தே மது விலக்கு தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, போன தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கேனா, போன தேர்தலில் சொல்லியிருக்கேனா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மேடம் கனிமொழி அவர்களே மறுபடியும் கேள்வி கேட்கறாங்க.
முதல் கையெழுத்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே போடுற முதல் கையெழுத்து மதுவிலக்குன்னு அந்த காலகட்டத்துல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த நீட்டு விவகாரமானது பலரால பேசப்படும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க போடக்கூடிய முதல் கையெழுத்து நீட்டு எதிர்ப்பு தான், நீட்டு தடை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆட்சிக்கு வந்துட்டாங்க, வந்து 3 வருஷமா ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் நீட்டு தடுத்தாங்களான்னா கிடையாது. நீட்டு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. வருஷா வருஷம் நீட்ல பாஸ் ஆகக்கூடிய தமிழக மாணவர்கள் அவங்களோட எண்ணிக்கைகள் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த மதுவிலக்கு உருட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த உருட்டை நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடியே முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களும் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த மது விலக்கு உருட்டு அப்படிங்கிறத இந்த திமுக காரங்க உருட்டிட்டே தான் இருக்காங்க. ஆனா நீங்க நல்லா பாருங்க, இந்த தேர்தல்ல, இந்த 2024 மக்களவை தேர்தல்ல எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலும் இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாரும் பேசுறதே இல்லை. அந்த ஒரு உருட்டை கடந்த காலங்களில் திமுக உருட்டுனா அந்த ஒரு உருட்டை பற்றி யாரும் பேசுறதே கிடையாது. நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது டாஸ்மாக்லாம் நீங்க மூடுங்க அப்படின்னு ஒரு வயசான பாட்டி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, 2016 கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா, ஏன் நீங்க ஓட்டு போடல அப்படி மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. டாஸ்மாக மூடுகன்னு சொன்னதுக்கும் கலைஞர் கருணாநிதிக்கு 2016 ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. இந்த முறை ஏன் இவங்க இந்த மதுவிலக்கு விஷயத்தை பற்றி பேசலன்னா, மக்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் தொடர்ந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர் இது மாதிரி எதுவுமே அவங்க பாக்குறதே கிடையாது. எதிர்க்க முதலமைச்சரே இருந்தா கூட பாத்தீங்கன்னா மக்கள் தைரியமா நின்று கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே இவங்க யாருமே இப்போ கடந்த காலங்களில் கொடுத்த அந்த வாக்குறுதிகள், அவங்க சொன்ன விஷயங்கள், எப்படி மக்களை ஏமாத்திருப்பாங்களோ அந்த விஷயங்கள் எதுவுமே இப்போ அவங்க தேர்தல் பிரச்சாரங்களிலோ மக்கள் கூட்டத்திலோ பேசுறதே இல்லை. இந்த முறை நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மறுபடியும் வின் பண்ணாங்கன்னா நாம் அதை பார்த்து புரிஞ்சுக்கலாம், அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் இன்னமும் டம்பா தான் இருக்காங்கன்னுட்டு. அவங்க கிட்ட சரியான விழிப்புணர்ச்சி இல்லை, அவங்க கிட்ட தமிழக பாஜக இன்னும் இறங்கி வேலை பார்க்க வேண்டியது இருக்கு, கடுமையா உழைக்க வேண்டியது இருக்கு. கடந்த காலங்களில் திமுக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த மக்களுக்கு, அந்த தொகுதி மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய கடமை பாஜகவுக்கு இருக்கு. அந்த தொகுதி மக்களுக்கான அவேர்னஸை கண்டிப்பா இவங்க கொண்டு வந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தேர்தலையும் திமுக காரங்க தான் அங்க வின் பண்ணுவாங்க. ஸோ பாஜக இன்னும் கடுமையா அந்த மாதிரியான இடங்கள்ல உழைக்க வேண்டியது இருக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, கவுண்டர் கோபால் சொல்லிட்டு தமிழக பாஜக பண்றாங்க இல்லையா, அதுதான். இவங்களே சட்டத்தையும் கொண்டு வருவாங்களாம், அதே இவங்களே தப்புன்னு சொல்லுவாங்களாம். கவுண்டர் கோபால், அதாவது நீட் தேர்வு ஏழைகளுக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. பின்ன எதுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு கவுண்டர் கோபால் கேட்கிற மாதிரி இவங்க இந்த மீமை போட்டிருக்காங்க. அதாவது நம்முடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவர் இந்த நீட்டு குறித்து தவறான தகவல்களை தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு, அவதூறு கருத்துக்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆக்சுவலி இந்த விஷயத்தை குறித்து நீங்க காங்கிரஸ்காரங்கிட்டே நீங்க கேளுங்க. முக்கியமா ப சிதம்பரம் அவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நீட்டு கட்டாயமா வந்தே ஆகணும்னு சொல்லி எல்லாம் சந்திச்சு அதுல வின்னும் பண்ணிருக்காங்க. சோ நீட்டு குறித்தான உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா தயவு செய்து நீங்க ப சிதம்பரம் அவருடைய மனைவியை நீங்க நாடலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த நீட்டு விவகாரம் குறித்து அக்குவேர் ஆணிவராக தெரியும். இந்த நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ்காரங்க தான். தப்பி தவறி தெரியாதனமா ஒரு நல்ல விஷயத்தை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனா பாருங்க, இப்போ அவங்க கொண்டு வந்த அந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவங்களே பேசுறாங்க. அதுவும் பப்புஜி அவர்களே பேசுறாரு. அடுத்து பாருங்க, வெளியாகிறது பாஜக தேர்தல் அறிக்கை. பாஜக தேர்தல் அறிக்கை நாளை காலை, அதாவது இன்னைக்கு காலையில 9:30 மணிக்கு வெளியீடு. டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் தேர்தல் அறிக்கையை வெளியிடுகின்றனர். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப நல்ல நாள் வேற. இந்த நாள்ல தான் பாஜக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட போறாங்க. கண்டிப்பா மக்களுக்கான அறிக்கையா தான் இந்த ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கும். என்னெல்லாம் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக இதை பாருங்க, 2024 தேர்தலுக்கு பிறகு உண்மையான தலைவர்கள் கையில் அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் இருக்கும். அண்ணாமலை. கான்ட்ராக்டர்களிடம் அதிமுகவை இபிஎஸ் தாரை வார்த்து விட்டார். அதிமுக வேட்பாளர்கள் அனைவருமே பெரும் கான்ட்ராக்டர்கள். ராமரை போல 16 ஆண்டுகள் வனவாசத்தை முடித்துக் கொண்டு தினகரன் இந்த தேர்தலில் களம் காண்கிறார். ஜெயலலிதாவை போல டிடிவி தினகரன் அரசியல் செய்கிறார். அண்ணாமலை. அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்திய அண்ணாமலையின் தேனி பிரச்சாரம். அதாவது தேனியில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த அதிமுக இருக்கு இல்லையா, இந்த அதிமுக திரு டிடிவி தினகரன் அவருடைய கையில வரும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா பாவம் இந்த டயர்ஸ் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல, பாவம் அப்படி கதறிட்டு இருக்காங்க, புரண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. சோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.